சென்னை புத்தக காட்சியை முன்கூட்டியே நடத்துவது குறித்து ஆலோசித்து வருவதாக தென்னிந்திய புத்தக விற்பனையாளர்கள் மற்றும் பதிப்பாளர்கள் சங்க நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி தொடர்புடைய வழக்குகளின் விசாரணையில் ஆஜராக சிறப்பு அரசு வழக்குரைஞரை நியமிக்க உத்தரவிடக் கோரி ஒய் பாலாஜி என்பவர் தாக்கல் செய்த மனு மீது தமிழக அரசு பதிலளிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நிதி நிறுவன மோசடி வழக்கில் கைது செய்யப்பட்ட தேவநாதன் யாதவ் உள்ளிட்ட 3 பேரை 10 நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க அனுமதி கோரி காவல்துறையினர் சென்னை சிறப்பு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளனர். தமிழ்நாடு மின்சார தொழிலாளர்கள் கூட்டமைப்பை நிர்வகிக்கவும் நிர்வாகிகள் தேர்தலை நடத்தவும் ஓய்வு பெற்ற நீதிபதி தேவதாசை நியமித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அரசு போக்குவரத்து தொழிலாளர்களுக்கான 15வது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை ஆகஸ்ட் 27ஆம் தேதி நடைபெறவுள்ளதாகவும் அதில் பங்கேற்குமாறும் தொழிற்சங்கங்களுக்கு அரசு அழைப்பு விடுத்துள்ளது. நாகை மீனவர்கள் 11 பேர் விசைப்படகுடன் இலங்கை கடற்படையினரால் நேற்று இரவு கைது செய்யப்பட்டுள்ளனர். இலங்கை பருத்தித்துறை வடகிழக்கு கடல் பகுதியில் மீன்பிடித்த போது நாகை மீனவர்களை கைது செய்தது அந்நாட்டு கடற்படை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட மீனவர்கள் 11 பேரும் காங்கேசன் துறைக்கு நேற்று நள்ளிரவு அழைத்துச் செல்லப்பட்டு யாழ்ப்பாணம் போலீசாரிடம் ஒப்படைக்கப்படுவர் என தெரிகிறது. இந்த நடைமுறைகளுக்கு பிறகே கைது செய்யப்பட்ட மீனவர்கள் குறித்த முழு விவரங்களும் தெரியவரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய வழக்கில் கைதான மாதேஷ், சிவகுமார், ஏழுமலை, ஜோசப் ஆகிய 4 பேர் குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவ்வழக்கில் இதுவரை 22 பேர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. 17 பேர் மீது குண்டர் தடுப்பு நடவடிக்கை எடுக்கவிருந்த நிலையில் முதற்கட்டமாக 4 பேர் மீது குண்டர் தடுப்பு சட்டம் பாய்ந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தைச் சேர்ந்த ஸ்டார்ட் அப் நிறுவனமான ஸ்பேஸ் ஜோன் இந்தியா நிறுவனம் மறு பயன்பாட்டுக்கு ஏற்ற வகையில் மிஷன் ரூமி 2024 திட்டத்தின் கீழ் ரூமி 1 என்ற ராக்கெட்டை உருவாக்கியுள்ளது. இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட முதல் மறு பயன்பாட்டு ராக்கெட்டான ரூமி 1 3 சோதனை செயற்கைக்கோளுடன் கேளம்பாக்கம் அருகே வங்கக்கடலை ஒட்டிய பகுதியில் இருந்து இன்று காலை 7 மணிக்கு வானில் ஏவப்பட்டது.
பதவியை காப்பாற்ற மத்திய அரசுடன் திமுக இணக்கமாக உள்ளது என்று அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் விமர்சனம் செய்துள்ளார். 2026 சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி அமோக வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை உள்ளது என்றும் டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழக கொடி விவகாரத்தில் விஜய்க்கு ஆதரவாக நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேசியுள்ளார். விஜய் தொடங்கிய கட்சி கொடியில் என்ன சர்ச்சை இருக்கிறது? யானை தனி மனிதனுக்கோ கட்சிக்கோ சொந்தமா? யானையை கட்சி கொடியில் வைக்க ஏன் தம்பி விஜய்க்கு உரிமை இல்லையா? எங்களுடைய மரபு யானை படை வைத்து போரில் வென்று வெற்றி வாகை மலரை சூடுவது. புறநானூறு படித்தால் இது தெரியும். தமிழர் பண்பாட்டு மரபுப்படி கொடியை வடிவமைத்ததை பாராட்ட வேண்டும் என்றும் சீமான் தெரிவித்துள்ளார். சென்னையை அடுத்த திருவள்ளூரில் சந்தன மரங்கள் வெட்டி ஆந்திராவுக்கு கடத்த முயன்ற 3 பேர் வனத்துறை அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். கூடலூர் சோலாடி பகுதியில் 2 புலிகள் விஷம் வைத்து கொல்லப்பட்ட வழக்கில் 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தனியார் தோட்டத்தில் பணியாற்றிய வடமாநில தொழிலாளர்கள் 3 பேர் தோல், பற்கள், நகங்களுக்காக புலியை கொன்றுள்ளனர். இவர்களிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஊரை தாண்டினால் அதிமுக தலைவர்களை யாருக்கும் தெரியாது என பேசிய தமிழக பாஜக தலைவர் annamalai யின் பேச்சு காகித பூவே தவிர மனம் பரப்பும் மல்லிகை இல்லை என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar தெரிவித்துள்ளார். மதுரையில் நடந்த பொதுக்கூட்டத்தில் எங்கள் பெயரை உச்சரித்து மதுரை தாண்டி எங்களை யாருக்கும் தெரியாது என்று annamalai கூறியுள்ளார். இப்போது உதயகுமார், செல்லூர் ராஜு பெயர்கள் யாருக்கு தெரிகிறது என்பது பிரச்சனை அல்ல. மதுரையில் annamalai யின் வெறும் பேச்சில் காற்றுதான் வந்தது. தமிழக திட்டங்களுக்கு நிதி வாங்கித்தர முயற்சிக்காத அவர் திராவிடத்திற்கு முடிவு கட்டுவேன் என்கிறார். இது வாக்களிக்காத மக்களை வஞ்சிக்கும் நடவடிக்கை. மத்திய அரசிடம் இருந்து தமிழகத்திற்கு வெள்ள நிவாரண நிதி வாங்கி கொடுத்திருக்கலாம். பிரதமரை அழைத்து வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் கூறியிருக்கலாம். இப்படி எதையும் செய்யாமல் annamalai எடப்பாடி பழனிசாமியை வசைப்பாடுவதையே வாடிக்கையாக வைத்துள்ளார். annamalai யை மக்கள் கவனிக்கிறார்கள். அவர் பேச்சு வெறும் பேச்சு, வெட்டி பேச்சு, வீண் பேச்சு, வீணர்கள் பேச்சு. மதுரையில் அவரது பேச்சு காகிதப்பூவே தவிர மனம் பரப்பும் மல்லிகை இல்லை. மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரிக்கான அடிக்கல் நாட்டு விழாவின் போது annamalai கட்சியில் இருந்தாரா என்று கூட தெரியவில்லை என்றும் RB Udhayakumar பேசியுள்ளார். சென்னை கிழக்கு கடற்கரை சாலையை 6 வழி பாதையாக மாற்றும் பணிக்காக VGP golden beach மற்றும் VGP housing private நிறுவனங்கள் ஆக்கிரமித்து இருந்த இடம் நீதிமன்ற உத்தரவின்படி அதிரடியாக மீட்கப்பட்டுள்ளது. மேலும் 56 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்கிய பின்னரும் இடத்தை தராததால் அந்த இடங்களும் மீட்கப்பட்டன.
என்னை கண்காணிக்கவே Z+ பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக கருதுகிறேன் என்று தேசியவாத காங்கிரஸ் நிறுவனரும் மகாராஷ்டிர முன்னாள் முதலமைச்சருமான சரத்பவார் தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிரா சட்டப்பேரவை தேர்தல் நெருங்கி வருவதால் எனது செயல்பாடுகள் குறித்து தெரிந்து கொள்ள மத்திய அரசு விரும்பியிருக்கலாம் என்றும் சரத்பவார் தெரிவித்துள்ளார்.